அமைச்சர் ரவி கருணாநாயக்கவிற்கு எதிராக ஒன்றிணைந்த எதிர்க்கட்சி இன்று நம்பிக்கையில்லா பிரேரணை ஒன்றை சமர்ப்பித்துள்ளது.
பாராளுமன்ற உறுப்பினர்கள் முப்பத்தி இரண்டு பேர் கையொப்பமிட்டுள்ள இந்த நம்பிக்கையில்லா பிரேரணையை பாராளுமன்ற உறுப்பினர் பந்துல குணவர்தன உள்ளிட்ட சிலர் பாராளுமன்ற பிரதி செயலாளர் நாயகம் நீல் இத்தவெலவிடம் இன்று மாலை கையளித்தனர். நிதி தூய்தாக்கல் மற்றும் நிதி கொடுக்கல் வாங்கலை அறிவிக்கும் சட்டத்தை மீறியமை, அர்ஜுன் அலோசியஸை பாதுகாக்க தொடர்ந்தும் ஒத்துழைப்பு வழங்கியமை, முறையற்ற பொருளாதார பயன்களை அனுபவித்தல் மற்றும் பாரிய நிதி கொடுக்கல் வாங்கலுடன் தொடர்புபட்டுள்ளமை உள்ளிட்ட விடயங்கள் காரணமாக பாராளுமன்றத்தின் நம்பிக்கை சீர்குலைந்துள்ளதாக அந்த பிரேரணையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ரவி கருணாநாயக்க தொடர்ந்தும் அமைச்சு பதவியை வகித்தல் தேசிய பொருளாதாரத்தின் கௌரவத்துக்கு பாதிப்பை ஏற்படுத்துவதால் அனைத்து அமைச்சு பதவிகளிலுமிருந்து அவர் ராஜினாமா செய்ய வேண்டும் என ஒன்றிணைந்த எதிர்க்கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவிக்கின்றனர்.
ඉතින් අපි බලාපොරොත්තු වෙනවා
ஐக்கிய தேசிய கட்சியும் பொதுஜன முன்னணியும் ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஊழல் மோசடிக்கு எதிரான அனைவரும் எம்முடன் இணைந்து இந்த நம்பிக்கையில்லா பிரேரணைக்கு வாக்களிப்பார்கள் என நான் எண்ணுகின்றேன்.
අපි සමග එකතු වෙලා විශ්වාස භංගයට ඡන්දේ පාවිච්චි කරයි කියලා.
முறிகள் கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் விசாரணை செய்யும் ஆணைக்குழு முன்னிலையில் அவர் நேற்று சாட்சியமளித்தார். அவரின் சாட்சியை முழு நாடும் அவதானித்துள்ளது. வெளியே வந்து இரண்டு விடயங்களை கூறினார். அருகில் உள்ளவர்களிடம் கவனமாக இருக்குமாறு கூறினார். அமைச்சர் மலிக் சமரவிக்ரமவுக்கே அதனை கூறினார். நம்பிக்கையில்லா பிரேரணையை இன்று கையளித்தோம். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் அனைவரும் ரவி கருணாநாயக்குக்கு எதிராக வாக்களிப்பர். அத்துடன் மக்கள் விடுதலை முன்னணியும் அவருக்கு எதிராக வாக்களிக்க உள்ளதாக கூறியுள்ளனர்.
பாராளுமன்ற உறுப்பினர் கெஹலிய ரம்புக்வெல்லவின் மகனின் திருமண நிகழ்வில் கலந்து கொண்ட பின்னரே நம்பிக்கையில்லா பிரேரணையை ஒன்றிணைந்த எதிர்க்கட்சியினர் இன்று கையளிப்பதற்கு சென்றனர். ரோஹித அபேகுணவர்தன உள்ளிட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் பலர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர்.
உங்களின் நெருங்கிய சகோதரரான முன்னாள் அமைச்சர் ஒருவர் ஆணைக்குழு ஒன்றுக்கு அப்போது அழைக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் என்னை பாம்பு தீண்டியதால் வர முடியாது என கூறினார். அதன் பின்னர் எனக்கு நினைவில்லை என மற்றும் ஒருவர் கூறினார். நோயாளர்களா அரசியலில் ஈடுபடுகின்றனர்.
මොකද මේ දේශපාලනය ඇතුලේ මේ ලෙඩක්ද මේක?
නෑ, මෙහෙමයි.
ඒක ඒගොල්ලන්ගෙන් තමයි අහන්න ඕනේ.
නෑ මම.
තමන්ගේ ජීවිතේ ප්‍රධාන කාරණා සම්බන්ධයෙන් මතක නෑ කියනවා නම් ඒක මානසික රෝගයක් තියෙනවා ඩිමෙන්ෂියා කියලා. ඒ රෝගය අවංකවම වැළඳිලා තියෙන. අපි ඊළඟ දවසේ කතා කරමු. ඔව්, අපි එක ප්‍රශ්නයක් කියලා කිව්වේ.
අපි අපි දැන් නතර කරමු. මේ බො බො ඒගොල්ලන්ගෙන් අහන්න, අපෙන් අහන්න ඕනේ නෑ.
මේ අහන්නකෝ දෙයියනේ හම්බෙච්ච වෙලාව කැලෑ යනවද? සියලු දෙනාටම බොහොම
දැන් දැන්.
මේ ආණ්ඩුව
குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்ட பலர் இந்த அரசாங்கத்தில் உள்ளனர். அது உண்மை. அதனை கூறுவதற்கு எமக்கு ஜனநாயக உரிமையுள்ளது. எனினும் நாம் அதனை புரிந்து கொள்ள வேண்டும். எமது அரசாங்கத்தின் ஆட்சி காலத்தில் குற்றஞ்சாட்டப்பட்டவர்கள் தொடர்பாக விசாரணைகள் எமது அரசாங்கத்திற்குள்ளேயே இடம்பெறுகின்றது. கடந்த அரசாங்கத்தின் ஆட்சி காலத்தில் பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்ட போதிலும் எவ்வித விசாரணையும் முன்னெடுக்கப்படவில்லை. அதனால் இந்த அரசாங்கத்தை ஆட்சிக்கு அமர்த்திய மக்களுக்கு இந்த அரசாங்கத்தை திட்டுவதற்கு உரிமையுள்ளது. இந்த அரசாங்கத்தை விமர்சிக்க மக்களுக்கு உரிமையுள்ளது.
එකක් ගන්න කිසිම අයිතියක් නැහැ.